ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.1ல் ரெண்டு கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், படத்தில் உள்ள இணைகரங்களின் பரப்பளவு மற்றும் சுற்றளவு காண்கன்னு ரெண்டு கொஷின் கொடுத்துக்கிறாங்க. இது ஒரு இணைகரம் கொடுத்துக்கிறாங்க, ஏபிசிடின்னு கொடுத்துக்கிறாங்க. இது வந்து 15 சென்டிமீட்டர் சிடி, இது ஏடி வந்து 5 சென்டிமீட்டர், இது வந்து 4 சென்டிமீட்டர் உயரம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம இது பரப்பளவும் சுற்றளவு கண்டுபிடிக்கணும். பரப்பளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பி பெருக்கல் ஹெச். அப்போ பியும் ஹெச்சும் நம்மளுக்கு தெரியணும். அப்போ பாருங்கள், அடிப்பக்கம்னா இதுதான். அப்போ இங்கே மேலே என்ன இருக்கோ அதே தான் இங்கேயும் இருக்கும். உயரம்னா அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ பாருங்கள், அடிப்பக்கம் வந்து பின்னு குறிப்போம். அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 15 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் உயரம் ஹெச் is equal to, இதுதான் உயரம், நேராக வர்றது தான் உயரம், இது கிடையாது கிராஸில் வர்றது. அப்போ எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 4 சென்டிமீட்டர். அப்போது இது மொத்தமாக நீங்கள் அப்போ இணைகரத்தின் பரப்பளவு is equal to B பெருக்கல் ஹெச் சதுர அளவுகள். அப்போ பி என்னது 15 பெருக்கல் ஹெச் என்னது 4 சதுர சென்டிமீட்டர். அப்போ ஐநாலு இருபதுக்கு 0, 2, ஒரு நாள் 4 6, 60ன்னு வருது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 60 சதுர சென்டிமீட்டர் பரப்பளவு அதுதான். அதுக்கப்புறம் சுற்றளவு, இணை கரத்தின் சுற்றளவு is equal to 4 பக்கங்களின் நீளங்களின் கூடுதல், நீளங்களின் கூடுதல். அப்போ பாருங்க, 4 பக்கத்தோட, அப்போ இது 15னா இதுவும் 15ன்னு இருக்கும். நீங்கள் பென்சிலில் இது எடுத்து எழுதிக்கோங்க. இது 5னா இதுவும் 5 தான் இருக்கும். இப்போ ஏன்னா ரெண்டுமே சமமாக இருக்கும். அப்போ இது நாலுமே நம்ம கூட்டிக்கணும் 4 பக்கம். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஏபி எடுத்திங்கன்னா 15 கூட்டல், அதுக்கப்புறம் பிசி பார்த்தீங்கன்னா 5 கூட்டல், அதுக்கப்புறம் சிடி பார்த்தீங்கன்னா 15 கூட்டல், அதுக்கப்புறம் ஏடி பார்த்தீங்கன்னா 5. அப்போது இது மொத்தமாக சென்டிமீட்டரில் தானே இருக்குது. அப்போ சென்டிமீட்டர். அப்போ கூட்டினீங்கன்னா பாருங்க, 15 5 20, 20 இது 20 கூட்டினீங்கன்னா 40. அப்போ 40 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ஃபஸ்ட் ஆன்சர். அப்புறம் பாருங்கள், அதிலே ரெண்டாவது கொஷின் அதே மாதிரி தான் இதுவும். அடிப்பக்கம் நம்ம வந்து பின்னு குறிப்போம். இது பாருங்கள், இது உயரம். இந்த சைடு இது உயரம் கொடுத்துக்கிறாங்க, அதுக்கு ஆப்போசிட் தான் அடிப்பக்கம். அப்போ அடிப்பக்கம் எவ்வளோ? 9 சென்டிமீட்டர். இப்போ 9 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் உயரம் ஹெச் is equal to இது குத்துக்கிறாங்களே இதுதான் உயரம். அப்போது இது 16 சென்டிமீட்டர். அப்போது இணை கரத்தின் பரப்பளவு is equal to பார்த்தீங்கன்னா பி பெருக்கல் ஹெச் சதுர அலகுகள். அப்போது பெருக்கணும் பி என்னது 9 பெருக்கல் ஹெச் என்னது 16 சதுர சென்டிமீட்டர். அலகு என்ன சொல்லுவோம்? சென்டிமீட்டர். அப்போது 9 16 பார்த்தீங்கன்னா 144 சதுர சென்டிமீட்டர். அப்போது இதோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் இணைகரத்தின் சுற்றளவு, இணைகரத்தின் சுற்றளவு is equal to 4 பக்கங்களின் நீளங்களின் கூடுதல், நீளங்களின் கூடுதல். பாருங்க, 4 பக்கம்னா இது 9னா இந்த சைடு வரும், இது 9 சென்டிமீட்டர். இது 18னா இதுவும் 18 சென்டிமீட்டர். அப்போ பாருங்கள், ஏபி 18 கூட்டல் இது 9 கூட்டல் மறுபடியும் 18 கூட்டல் 9 அலகுகள் என்ன சென்டிமீட்டர், அதனால சென்டிமீட்டரில் வரும். அப்போ இது மொத்தமாக நீங்கள் கூட்டினீங்கன்னா 54 சென்டிமீட்டர். பாருங்கள், 9 9 18. அப்போ 18 விட 18 கூட்டினீங்கன்னா 8 8 16 மீதி 1 36. மறுபடியும் 18 கூட்டினீங்கன்னா 14 4 மீதி 1 1 3 4 5 54. அப்போது 54 கரெக்டாக வருதுங்களா? அப்போ 54 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ரெண்டாவதுக்கு ஆன்சர்.